இப்போ தென்னை மரத்தில் வரக்கூடிய காண்டாமிருக வண்டு, சிகப்பு கூன் வண்டு, அதே போல் கருந்தலை புழுவுடைய தாய் அந்து பூச்சிக்கள், இதை கவர்ந்து அழிக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி பொறியை வைக்க போகிறோம் நம்ம. இது இனக்கவர்ச்சி பொறியல்ல, பொதுவாக ஆண் பெண் இரண்டு வண்டுகளையும் இரண்டு தாய் அந்து பூச்சிகளையும் கவர்ந்து அழிக்கக்கூடியது. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, நல்லா முழுசாக இருக்கக்கூடிய கொட்டமுத்தை எடுத்துக்கணும். இதை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ரெண்டாக உடச்சிக்கணும். நல்லாவே ஓரளவுக்கு நசுக்கி உடச்சிக்கிட்டா நல்லது. ஒன்று ரெண்டாக உடைச்சா போதும். இதை ஒரு 3 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு பானையில் தென்னை மரத்துக்கு பக்கத்தில் ஒரு நல்ல மேடான பகுதிகளில் குழி எடுத்து அந்த குழிக்குள்ளே இந்த பானையை வச்சிடணும். இதில் அந்த பாத்திரத்தில் 1/4 கிலோவிலிருந்து அரை கிலோ கொட்டமுத்தை நசுக்குனதை அதில் போட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அதில் போட்டு தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா 2 நாளையில் நல்லா நொதிச்சு போயிடும். இந்த நொதிச்சதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் அந்த வண்டை கவர்ந்து இழுத்து அதை அப்படியே அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. இந்த பொறி தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா காய்கறி சாகுபடிக்கும் சரி, பொதுவாக இந்த நம்ம பிளான்டேஷன் சொல்லக்கூடிய தென்னை, பாக்கு எல்லா இதுக்கும் இதுக்கு பொருத்தமானது. ஒரே ஒரு இதில் எச்சரிக்கை, நீங்கள் எப்பொழுதும் ஒரு 15 நாளைக்கு, அதிகபட்சம் 15 நாளைக்கு ஒரு முறை அதை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு பிறகு அந்த இருக்கக்கூடிய கொட்டமுத்து இதெல்லாம் புதுசாக போடணும். இல்லை அப்படின்னா இந்த வண்டு இறந்த வாடை அங்கேயே இருந்ததுன்னா அதை பார்த்து அல்லது அந்த வாசனை எடுத்துக்கொண்டு வண்டுக்கள் மீண்டும் அங்கே வராது. அதனால் 15 நாளைக்கு ஒரு முறை இதை சுத்தம் பண்ணிட்டு திரும்ப ஒரு முறை கொடுக்கணும். ஒரு 3 முறை தொடர்ந்து வச்சுட்டா அதுக்கப்புறம் ஒரு 3 மாத காலம் இடைவெளி விட்டு மீண்டும் வைக்கணும். தொடர்ந்து அங்கேயே வச்சுருந்தா அந்த பகுதிக்கு இது வராது. நம்மை விட பூச்சிக்கள் புத்திசாலித்தனமானது. அதனால் இதை பண்ணலாம். இது ஒரு ஏக்கருக்கு 10லிருந்து 12 இடத்துல புதைச்சி வைக்கலாம். அப்படி வைக்கும் பொழுது ஒரு குறைஞ்சது 40 அடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 அடி தூரத்தில் இருக்கக்கூடிய வண்டுகள் வந்து இந்த பானையில் அதுவே தானாக தேடி வந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் இருக்குது அப்படின்னா நிறைய எண்ணிக்கையில் இந்த வண்டுக்களை இழுத்து அதுவே சாகடிச்சிடும் நீங்கள் நினைக்க வேணாம். அதிக அளவில் இருக்குது, அப்போ நம்ம இன்னும் அடுத்த கட்டுப்பாட்டு முறைக்கும் போகணும் அப்படிங்கிறதான் இதோடைய அறிவுரை. அதனால் அதற்காக முயற்சி செஞ்சு நீங்கள் இன்னும் அடுத்த லெவலுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த முறையில் ஒரு அருமையான முறை. இதை செய்யும் பொழுது ஓரளவிற்கு நம்ம தோட்டத்தில் வண்டு இருக்குதா அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓரளவிற்கு மட்டும் அதை கவர்ந்து இழுத்து அழிக்கக்கூடிய சக்தியும் இந்த பொறிக்கு உண்டு. ஆக இதை எல்லாரும் முயற்சி செஞ்சு பாருங்க.